நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். வாங்க இன்றைய அறுவடையை பார்த்துருவோமா என்ன இருக்குன்ட்டு. தக்காளி அந்த பக்கமெல்லாம் பிஞ்சு இறங்கிட்டு இருக்கு. இது வந்து குடம் தக்காளி, போன வருஷம் போட்டிருந்தேன் இல்லைங்களா அது. அந்த பக்கம் இருக்கிறது பெங்களூர் தக்காளி. வாங்க காராமணி இதில் போட்டிருந்த செடி, இது என்னமோ செடி பட்டு போச்சு. நிறையா தண்ணி நின்று கொடி வந்து பட்டு போச்சு பாருங்க. சரி, இதே அறுவடை பண்ணிக்கலாம். காராமணி அறுவடை. நல்லா இலசாக இருக்குது. சரி வாங்க, இன்னும் அந்த பக்கம் இருக்குது, பறிக்கலாம். திராட்சை பாருங்க, இலை காஞ்சிட்டு வருது, ஆனால் கொத்து கொத்தாக திராட்சை பிடிச்சிருக்கு. இலையே எப்படி காயுதுன்னு தெரியல, இலையே எப்படி காயுதுன்னு தெரியல. சரி வாங்க, செடிக்கு தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. நல்லா டெய்லி தூறிக்கிட்டே இருக்கு மழை. சில செடிகள் வந்து மழை ஏறத்துக்கு அப்படியே வேர் காஞ்சு போயிடுதுங்க. ஓஹோ ஹோ, நேற்று பார்த்து இல்லைங்களா இந்த காராமணி. சிகப்பு காராமணி போன டைம் நிறைய போட்டிருந்தேன். இப்போ அதிலிருந்து விதையெடுத்து போட்ட மாதிரி தெரிஞ்சுது. ஏதோ விதை மாறி போச்சு. அது தனியாக வேறு டப்பாவில் வச்சுருந்தேன் போல். எல்லாமே பச்சை காராமணி. பாருங்க, கொத்தவரங்காய் பறித்து 2 நாள் தான் ஆச்சு, மறுபடியும் வந்துடுது. இந்த ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், எல்லா காய்கறியும் கிடைக்கிற காய்கறி, இங்கிலீஷ் காயில் நாட்டு காய்கறிகள் போட்டு சூப் வச்சு குடித்தா படுத்து உட்காந்து நடக்க முடியாமல் படுத்திருந்தவங்க கூட எந்திரிச்சு நடக்கலாமா. அந்த அளவுக்கு தினம் எல்லா காய்கறியும் போட்டு சூப்பு குடித்தா அவ்வளோ சத்து அப்படின்ட்டு ஒரு யூடியூப்பில் பார்த்தேன். நம்ம வீட்லேயும் நிறையா காய் வரட்டும், பொரியலுக்கும் போக நிறையா இருக்கும்போது சூப்பு போட்டுருவோம். இங்கே பாருங்கள், இது இதுதான் அதலக்காய். எங்கே இது காய்? இங்கே பாருங்கள், இதுதான் அதலக்காய். இப்போ தான் எல்லாம் பிஞ்சு வச்சுட்டு வருது. கம்மியாக தான் இருக்குது. நிறையா இருந்தால் ஏதாவது செய்யலாம். பாருங்கள், நெய் மிளகா. அவ்வளோதான் தட்டக்காய். இப்போ தான் எல்லாம் மேலே ஏறிட்டுருக்கு செடிகள். இதுதான் எல்லாத்துலேயுமே முதல் அறுவடைங்க. எல்லா காய்கள்லையுமே இப்போ தான் எனக்கு ஆடிப்பட்டத்தில் விதைச்சி இப்போ தான் எல்லாம் முதல் அறுவடை நடந்துகிட்ருக்கு. இந்த காய்கறி மேலே ஈக்கள், பழ ஈக்கள் வந்து கொந்து ஓட்டை போட்டு வைக்குது இல்லைங்களா, அதுக்கு தான் இந்த இனக்கவர்ச்சி பொறி இது கட்டி விட்ருக்கேன். இதுக்குள்ள ஒரு வில்லை மாதிரி இருக்குது. அந்த வில்லையை வந்து சொறி விட்டுட்டு கீழே பாக்ஸில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா அது வந்து உள்ளே உளுந்துருங்க. தண்ணிக்குள்ளே உள்ளே போயிட்டு அந்த மயக்கத்தில் கீழே உள்ள தண்ணிக்குள்ளே விழுந்துருங்க. அது இந்த காய்களுக்காக வேண்டி வச்சுட்ருக்கேன். வாங்க, பீக்கிங்காக இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். வாங்க, நாம் இந்த பீக்கிங்காய் இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். முதல் அறுவடை. ஒரு 2 பீக்கங்காய் இருக்குது பாருங்கள், அங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது. அது போக பிஞ்சு நிறைய வச்சுருக்கு. அங்கே கொஞ்சம் பிஞ்சு வச்சுருக்கு, இங்கே அங்கெல்லாம். வாங்க, இது நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்.
கையில் பிடிச்சிட்டு தான் அறுவடை பண்ணணும். பாருங்க, அறுத்தாச்சு, அறுவடை பண்ணியாச்சு. பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. நிறைய பிஞ்சு இறக்குது, ஆனால் எவ்வளவு பழுத்து போகுதுன்னு தெரியாது. பாருங்கள், இதெல்லாம் பிஞ்சு தான். அதில் ஒரு பிஞ்சு இப்பயே பழுத்துருச்சு பாருங்கள். இந்த எருக்கை இலையை ஊற வச்சு தண்ணி ஊற்றணுங்க. பீக்கிங் செடிக்கு மட்டும் பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு பழுத்துருச்சு பாருங்கள். பீக்கிங் செடிக்கு மட்டும் போரான் சத்து கொடுக்கலன்னா இப்படி தான் சத்து பத்தாக்குறை பிஞ்சு பழுத்துரும். இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், அதுக்கு மேலேயே ஒரு பிஞ்சு இருக்குது. அப்படியே புடலங்காய் பிஞ்சு வச்சுட்டு வருது. ஆடி மாதம் போட்டால் இப்போ தான் அறுவடைக்கே காய் கிடைக்குது. 2 பீக்கங்காய் பறிச்சிருக்கேன். இன்னும் பெருசாகுமே என்னமோ, நான் இன்றைக்கி தேவை இருக்குன்னு பறிச்சிட்டேன். சரி, நிறைய பிஞ்சு வருதில்ல அப்படின்ட்டு. கொடி காய்கறிகள் வத்தாதாங்க நம்மளுக்கு பொரியல் காயே நிறைய கிடைக்கும். இந்த பாருங்கள், இதுதான் புடலங்காய் பூ, ஆண் பூ. மேலே லைட்டாக பிஞ்சு இறங்கிட்டுருக்கு புடலங்காய். பாருங்கள், அங்கே ஒரு 2 புடலங்காய் இறங்கியிருக்கு. தெரியாது, இதில் பக்கத்தில் காட்டணும். அது எப்படியோ செங்குளவியா இல்லை என்னன்னு இல்லை, கடிச்சு வச்சிருது. கொஞ்சம் பெருசானால் தானே நம்ம கவர் போட்டு விட முடியும். பாருங்கள், இன்றைய அறுவடை. தக்காளி 2 பறிச்சுக்கலாம். வாங்க போய் தக்காளி பறிச்சு வந்துடலாம். தக்காளி பாருங்கள், செடி படுத்து கிடக்குது. நிறைய பழம் வச்சுருக்குங்களா, உடஞ்சிரும். அதுக்காக அந்த திண்டு மேலே படுத்து கிடக்கு. செடியிலே பழுக்கட்டும், பார்த்தா நல்லாயிருக்கும். வாங்க, இன்னைக்கு அறுவடை முடிஞ்சதுங்க. இன்றைய அறுவடை 2 பீக்கன்காய், காராமணி பறிச்சிட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.